மதுரை அவனியாபுரத்தில் நடந்த jallikattu போட்டியில் 19 காளைகளை அடக்கி முதலிடத்தை பிடித்திருக்கிறார் அவனியாபுரத்தைச் சேர்ந்த கார்த்திக் என்ப வீரர். அந்த மாவீரனை பற்றி தான் இந்த ஒரு பதிவு உங்களிடம் பகிர்ந்து கொள்ளணும்னு நினச்சேன். ஆடுகளத்தில் கூர்மையான கொம்புகள் குத்தி கிழித்தாலும் குருதிகள் கொட்டினாலும் கடைசி வரையும் நெஞ்சுறுதியோடு போராடி இந்த ஒரு மாவீரன் என்ற பட்டத்தை பெற்றிருக்கிறார் கார்த்திக் அவர்கள். ஓட ஓட வேகம் குறையாமல், ஆட ஆட தேகம் குறையாமல் கடைசி வரையும் போராட்ட களத்தில் நின்று அந்த காளைகளை எல்லாம் அடக்கி கிட்டத்தட்ட 19 காளைகளை அடக்கி அந்த ஆட்டக்களத்தின் ஆட்டநாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய பெரிய பெரிய வாழ்த்துக்கள். தமிழரின் தனித்துவமான அந்த ஒரு பெருமையை பெற்றிருக்கக்கூடிய கார்த்தி அவர்களுக்கு எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துவோம். இது போன்ற ஒரு வீரத்தை நாம் குருதி கொட்டினாலும் உயிர் நீத்தாலும் எங்களுக்கு jallikattu எங்கள் உயிர் மூச்சு என்ற பெருமையை நிலைநாட்டி jallikattu வீரர்கள் அனைவருக்கும் நம்முடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். நன்றி, மகிழ்ச்சி.